blessy டைரக்ஷன்ல Prithviraj, amalapaul, KR ராகுல், ஜீன் லூயிஸ் உள்ளிட்ட நிறைய பேரோட நடிப்பில் லாஸ்ட் மார்ச் 28ஆம் தேதி ரிலீஸ் ஆன aadujeevitham movie இது வரைக்கும் 75 கோடி வசூலை நெருங்கிட்டதா தகவல் வெளியாயிருக்கு. ரொம்ப சீக்கிரமாவே இந்த மூவி 100 கோடி வசூலை எட்டும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. aadujeevitham மூவியை வேர்ல்டு ஃபுல்லா இருக்கிற விமர்சகர்கள் அண்ட் பிரபலங்கள்னு எல்லாருமே கொண்டாடிட்டு வராங்க. சோசியல் மீடியாவில் படத்தை பாராட்டுற நிறைய பேருக்கு Prithviraj தனிப்பட்ட முறையில நன்றி தெரிவிச்சிட்டு வராரு. அந்த மூவில வர ஒரு முழு நிர்வாண காட்சிக்காக மனுஷன் 3 நாள் பட்டினி கடந்ததாகவும் அந்த சீன் எப்படி படமாக்கப்பட்டுச்சு அப்படின்றத பத்தியும் அந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் sunil KS recent பேட்டியில சொல்லி ரசிகர்களை வியப்பில ஆழ்த்தியிருக்காரு. தடுப்பு கொட்டா பாத்ரூம்ல வெறும் பாவாடை மட்டுமே கட்டிக்கிட்டு குளிச்சிட்டு இருக்க அமலாபால அப்படியே தூக்கிக்கிட்டு வந்து ஆத்துல தூக்கி போட்டு அவங்களுக்கு நீச்சலை கத்து கொடுக்கிற அந்த அண்டர் வாட்டர் சீன் எல்லாமே அழகியலோட அட்டகாசமாகவும் ரொமான்டிக்காவும் படமாக்கப்பட்டிருக்கும். அப்படி ஆத்துல குளிச்ச மனுஷனுக்கு சவுதி பாலைவனத்துல குளிக்கவோ வெளிக்கு போனா கழுவவோ தண்ணீர் கூட கிடைக்காத சோகத்துல அழுக்கு மூட்டையா ஆடுகளோட ஆடாவே நாத்தம் பிடிச்ச உடலோட வாழ்ந்துட்டு வருவாரு. ஒரு கட்டத்துல அந்த பாலைவனத்துல இருந்து தப்பிச்சு வீட்டுக்கு போக போறோம் அப்படின்னு நினைச்ச உடனே குடிக்க வச்சிருக்கிற தொட்டி நீரை எடுத்து குளிக்க ஒட்டு துணி கூட இல்லாம நிர்வாணமா போய் Prithviraj குளிக்கிற சீன் சுமார் 3 வருஷங்கள் அந்த பாலைவனத்துல சரியான சாப்பாடு அண்ட் தண்ணீர் இல்லாம அவர் உடம்பு எந்த அளவுக்கு மெலிஞ்சு போயிருக்கு அப்படின்றத ஒளிப்பதிவாளர் படமாக்கியிருப்பாரு. அதை பத்தி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த ஒரு சீன் நாங்க எடுக்கிறதுக்கு எல்லா பிளானையும் நாங்க முன்னாடியே போட்டுட்டோம். சரியா 3:30 மணிக்கு அந்த சீன் எடுக்கப்பட்டது இன்னும் எனக்கு ஞாபகத்துல இருக்கு. அதுக்காக Prithviraj சுமார் 3 நாட்கள் 72 மணி நேரம் சாப்பாடே சாப்பிடாம பட்டினி கிடந்தாரு. ஏற்கனவே உடல் எடையை அதிகமா குறைச்சு நடிச்சிட்டு வந்த நிலையில தொடர்ந்து பட்டினி கிடந்த அவரு கடைசியா தண்ணீர் கூட குடிக்கல அப்படின்னு ஒளிப்பதிவாளர் சொல்லியிருக்காரு. அந்த சீனை ஷூட் பண்றதுக்கு முன்னாடி 30 ml vodka அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. வோட்கா என்ன செய்யும் அப்படின்னா உடல்ல இருக்கிற தண்ணீரை மொத்தமா சுண்டி இழுத்துரும். அந்த கடைசி சீன்ல அவரோட உடம்புல ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாம நடிச்சிருந்தாரு. பக்கத்துல இருந்து பார்த்த நாங்க எல்லாருமே கண் கலங்கிட்டோம் அப்படின்னு ஒளிப்பதிவாளர் sunil சொல்லியிருக்காரு. நம்ம மூவியை பார்க்கும் போதே Prithviraj எந்த அளவுக்கு அவரோட ஹார்ட்ஒர்க் போட்டிருக்காரு அப்படின்றது நமக்கே தெரிஞ்சிரும். அண்ட் சுனிலோட பேட்டியை பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே Prithviraj ஒரு சிறந்த நடிகருக்கான ஆஸ்கர் விருதுக்கே தகுதியானவர் அப்படின்னு பாராட்டிட்டு வராங்க.